Hi friends, welcome to Valli lifestyle. ஒரு வாரத்துக்கு அப்புறம் திரும்பி ஒரு லாங் வீடியோவில் வரேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஆடி கிருத்திகை அன்னைக்கு எடுத்தது. அன்றைக்கி வந்து நான் ஃபஸ்ட் டைம் வந்து குலதெய்வத்தை வந்து வீட்டில் கூப்பிட்டு வழிபாடு செஞ்சேன். அது என்னென்ன செஞ்சேன் அப்படின்னா வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஹஸ்பண்ட் முதல் வருஷம் பழக்கம் எடுக்கிறனால அத்தை வந்து வீட்டு சாமி கும்பிடுப்பா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறது எல்லாத்தையும் வந்து கேட்டுக்கிட்டு அதே மாதிரி வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். காலையிலே வந்து நான் என் வேலை எல்லாத்தையும் வந்து முடிச்சுட்டு பாப்பாவையும் ஸ்கூலுக்கு கிளப்பிக்கிட்டு இந்த வேலையெல்லாம் வந்து பார்க்க ஆரம்பிச்சேன். சாமிக்கு பிரசாதமாக பானகம் வந்து வைக்கணும். பானகம் எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து சின்ன துண்டு புளி வந்து எடுத்து ஊற வச்சிருக்கேன். இது கூடயே வந்து ஒரு எலுமிச்சை பழம் வந்து எடுத்திருக்கேன். செம்பில் வந்து பாதி எலுமிச்சை பழத்தை நல்லா புளிஞ்சிட்டு புளியை வந்து வடிகட்டி சேர்த்துக்கிட்டேன். இது கூடயே வந்து இது கூடயே இனிப்புக்காக வந்து வெல்லத்தை வந்து நல்லா பிடிச்சி சேர்த்துருக்கேன் தேவையான அளவு. இது கூடயே வந்து ஒரு பிஞ்சு உப்பு வந்து சேர்த்துருக்கேன். இது கூடயே வந்து தண்ணி தேவையான அளவு வந்து சேர்த்துருக்கேன். நல்லா கலந்ததுக்கப்புறம் இது கூடயே ரெண்டு ஏலக்காய் வந்து தட்டி சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடணும். நல்லாயிருக்கும். டேஸ்ட்டே பார்க்காம நான் சாமிக்கு வந்து படைக்கணுன்றதுக்காக ஃபஸ்ட்டு வந்து எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணி சாமி கொண்டு போய் வச்சாச்சு. ஏற்கனவே நிறைய தடவை வந்து நான் பானகம் வந்து செஞ்சுருக்கேன். புரட்டாசி மாதம் சாமி கும்பிடுறதுனால வந்து நாங்கள் பானகம் வச்சு சாமி கும்பிடுவோம். அப்போ செய்யும் போதே வந்து எனக்கு அது பழக்கமாயிருச்சு. வந்து கொண்டாந்து சாமி ரூமில் கொண்டாந்து ஃபஸ்ட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து குலதெய்வத்தை வழிபடுறதுக்காக வேப்பலை வந்து தேவைப்பட்டுச்சு. ஃபஸ்ட்டு போய் வேப்பலை வந்து போய் பறிச்சுட்டு வந்தாச்சு. பறிச்சுட்டு வந்துட்டு செம்பு நிறைய தண்ணி வச்சு இது கூட பச்சை கற்பை வந்து கொஞ்சோண்டு போட்டு இது கூடயே வந்து சவ்வாதி ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டு இதுக்குள்ளேயே வந்து வேப்பலையை வந்து வச்சாச்சு. எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே வந்து சாமிக்கு வந்து பூ வந்து கட் பண்ணலாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி அவங்க அப்பா வேலைக்கு வந்து போயிட்டாங்க. அதனால நான் ஒரு ஆளாக வந்து பிள்ளைங்களையே பார்த்துக்கிட்டு கடை கடன் வந்து சாமிக்கான வேலைகள்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். கரெக்டாக வந்து திருப்தியாக வந்து ஒன்பது மணிக்கெல்லாம் வந்து சாமியை வந்து கும்பிட்டாச்சு. எல்லாம் பண்ணும்போதே வந்து சக்கரை பொங்கல் வந்து ரெடி பண்ணிவிட்டு நல்லா திருப்தியாக வந்து காலைல வந்து சாமி கும்பிட்டாச்சு. கும்பிட்டு பாப்பாவையும் கொண்டு ஸ்கூலில் கொண்டு விட்டுட்டு வந்தாச்சு. கிருத்திகை மொதல் வருஷம் வந்து நான் விரதம் வந்து எடுக்கலாம்னு சொல்லிட்டு காலைல வந்து சாப்பிடாம இருந்து விரதம் வந்து எடுத்தேன். அதுக்கப்புறம் சரி கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மத்தியானம் குலதெய்வத்துக்கு வந்து படைக்கிறதுக்காக இளநீ எல்லாம் ஜாமான்லாம் வாங்க வேண்டி இருந்துச்சு. போகலான்னு சொல்லி கிளம்புனேன். ஃப்ரெண்டு சொன்னிச்சு நான் போகிறேன் நான் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொன்னிச்சு. சரின்னு சொல்லிட்டு நான் வீட்டில் வந்து அப்படியே ரெஸ்ட் எடுத்துட்டேன். கிருத்திகை அன்னைக்கு சாமி கும்பிடுறது ரொம்பவே நல்லது அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். மத்தியானம் வந்து செவ்வாய்க்கிழமை ஒன்று டு ரெண்டு வந்து குறை டைம், அந்த டைமில் தான் வந்து சாமி கும்பிடுவாங்களாம். ஒரு தட்டில் ஆறு வெத்தலை வச்சு ஒரு விளக்கு வச்சு அப்படியே முருகனுக்கு வந்து பூவெல்லாம் வந்து வச்சு விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் ஒரு கம்ப்யூட்டர் சாம்பிராணி வந்து காமிச்சிட்டு அதுக்கப்புறம் ஊதுபத்தி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் பூ சூடத்தை வந்து காமிச்சு நல்லபடியாக வந்து வேண்டிட்டு விரதத்தை வந்து முடிச்சாச்சு. முடிஞ்சளவு மாதம் மாதம் வர கிருத்திகை அன்னைக்கு சாமி கும்பிடலான்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். வீட்டு சாமி கும்பிட்றதுக்காக ஒரு பிளேட்டில் வந்து மஞ்சள் கலரில் வந்து துணி வந்து வைக்கணும். ப்ளவுஸ் பிட்டு ப்ளவுஸ் பிட்டு வந்து வாங்க போக நேரம் இல்லை. அதனால் என்னோடய சு புது சு டாப்ஸ் வந்து எல்லோ கலரு அதை வச்சாச்சு. இப்போ பாசி பொட்டு வளையல் எல்லாமே வந்து நான் பக்கத்தில் இருக்க கடையில் வந்து வாங்கிட்டேன். எல்லாமே வந்து மஞ்சள் கலரில் வச்சு இது கூடயே வந்து தாலி கயிறு, மஞ்சள், குங்குமம், வெத்தலை பாக்கு எல்லாமே வச்சு திருப்தியாக வந்து சாமி வந்து கும்பிடலான்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். வந்து படையலும் வந்து போட்டாச்சு. ரெண்டு இளநீ வச்சுட்டு ஒரு தேங்காய் வந்து உடச்சி வச்சுருக்கேன். இது கூடயே வந்து புல்லுமா வந்து துள்ளு மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது கூடயே பழம், வெத்தலை பாக்கு எல்லாம் வச்சு பானகம் வச்சு திருப்தியாக வந்து மதியானம் வந்து சாமி வந்து நான் கும்பிட்டேன். கும்பிட்டு இதுக்கப்புறம் தான் நான் வந்து போய் மதியானம் போய் சாப்பிடவே ஆரம்பித்தேன். இது வரையும் எனக்கு பசிக்கவே இல்லை. எப்படியோ பசி இல்லாமல் இன்றைக்கி வந்து நல்லபடியாக வந்து விரதத்தை வந்து முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் சாமிக்கு வச்ச தயிர் சோறு, சக்கரை பொங்கல் எல்லாம் வந்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் நைட்டு வேலைன்னு சொல்லிட்டு பரோட்டா செய்யலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சாயந்தரமே இதுவே நாலு மணி ஆயிடுச்சு ரெடி பண்ணவும். வெஜிடபிள் குருமா வச்சு பரோட்டா வந்து ரெடி பண்ணிட்டேன். மத்தியானம் சமையல் செய்யும் போதே வந்து சரி நம்ம வந்து சாயந்தரத்துக்கு ஏதாவது செய்யலாம்னு சொல்லிட்டு கொஞ்சமாக வந்து உளுந்து வந்து ஊற வச்சுருந்தேன். அவங்க அப்பாவும் வேலை விட்டு வந்துடுவாங்க, பிள்ளைங்களும் ஸ்கூல் விட்டு வந்துடுவாங்க. சரி ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா பிள்ளைங்க வந்தவொடனே சாப்பிட்றலாம்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து பிள்ளைங்களும் வந்துட்டாங்க. நாங்களும் வந்து ரெடி பண்ணி வச்சதை வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்டு நானும் வந்து சாப்பிட்டேன். ஒரு ஏழரை மணி ஏழே முக்காலுக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஹஸ்பண்ட்டை சொன்னேன் வாங்க கோயிலுக்கு போவோம் அப்படின்னு சொன்னேன். அவங்க அப்பா கூட்டி போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அவங்களும் கொஞ்சம் நேரம் வந்தோன்னு தூங்கிட்டாங்க. சரி தூக்கட்டுன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ஏழே முக்காலே ஆயிடுச்சு. அப்புறம் எட்டு மணிக்கு வந்து எழுப்பிவிட்டேன். அதுக்கப்புறம் சரி வாலாம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் குளிச்சுட்டு அப்படியே வந்து நாங்கள் வந்து கிளம்பி கோயிலுக்கு வந்து வந்துட்டோம். வந்தோடனே கோயில் ரொம்பவே வந்து கூட்டமே இல்லாமல் இருந்துச்சு. இந்த கோயிலில் தான் வந்து ஹஸ்பண்ட் வந்து பால் குடம் எடுக்க போகிறாங்க. கூட்டம் இல்லாமல் இருக்கவும் திருப்தியாக வந்து சாமியை கும்பிட்டு வந்தாச்சு. வந்தோடனே நைட்டு கேட்டேன், பரோட்டா சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னேன். இல்லை கூட ரெண்டு தோசை மட்டும் எனக்கு ஊற்றி கொடுப்பா, பரோட்டா வேணாம், வயிறு ஒரு மாதிரியா இருக்குது, வடை சாப்பிடணும்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மட்டும் ரெண்டு தோசையை வந்து ஊற்றி கொடுத்துட்டு நைட்டு வந்து சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு நாங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து சாமிக்கு வந்து பால் காய்ச்சி வச்சு சாமி கும்பிடலான்னு முடிவு பண்ணிட்டோம். இப்படி சாமி கும்பிட்றதுக்கு வந்து கல்கண்டு பால் தான் வந்து வைக்கணுமா அத்தை சொன்னாங்க. பழங்களும் பாலும் வச்சு சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அத்தை சொன்ன மாதிரி எல்லாமே வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணியாச்சு இந்த வருஷம். இனிமேல் வருஷம் வருஷம் ஆவணி மாதம் வந்து கும்பிடுவோம் நாங்கள் வீட்டு சாமி. அது வந்து அங்கே தான் போய் கும்பிடுவோம். இந்த வாட்டி வந்து எங்கள் வீட்டிலேயே வந்து கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். முடிஞ்ச அளவு வந்து இதை வந்து ஃபாலோ பண்ண நினைக்கிறேன். ஒவ்வொரு விஷயம் வந்து நம்ம போக போக தான் கற்றுக்குவோம். அந்த விஷயம்லாம் வந்து கற்றுக்கிட்டு செய்ய ஆரம்பிக்கும் போது ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருக்கும். அது மாதிரி தான் இந்த வருஷம் வந்து ஒரு திருப்தியாக வந்து காலைலேருந்து நைட்டு வரை வேலை இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ரொம்ப பிஸியாகவே இருந்துச்சு. என்னையே நான் பிஸியாக வச்சுக்கிட்ட மாதிரி இருந்துச்சு. ரொம்ப திருப்தியாக அன்றைக்கி வந்து நாள் போணுச்சு. நான் சொன்னேன், நான் வந்து சாமி கும்பிட்டு சாப்பிட்டுக்கிறேன்ப்பா, நீங்கள் மட்டும் சாப்பிடுங்கன்னு சொன்னேன். அவங்க அப்பாவும் பிள்ளைங்களும் மட்டும் சாப்பிட்டாங்க. நான் வந்து சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அப்புறம் வந்து ஹஸ்பண்ட் சொன்னாங்க, நான் வந்து சாமி கும்பிட்டு நீ வந்து சாப்பிடு அப்படின்னு சொன்னாங்க. கும்பிடுங்க, கும்பிட்டு முடிச்சோன்னா நான் போய் சாப்பிட்றேன்னு சொன்னேன். அவங்களும் வந்து விளக்கெல்லாம் ஏற்றி எல்லாம் வந்து சூடம் எல்லாத்தையும் வந்து காமிச்சாங்க. நைட்டு ஒரு நைட்டாவது அவங்க இருக்கட்டும், காலையிலையும் மதியானம் நானே வந்து சாமி கும்பிட்டேன். நைட்டு வந்து அவங்க கும்பிட்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, அந்த திருப்தியாக வந்து அவங்கள வந்து சாமி வந்து கும்பிட்டாச்சு. வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.